ஓம் ஸ்ரீ சாய்ராம்.
வீடு தேடி பணம் வரும். இதுக்கு வந்து இன்றைக்கி வந்து இந்த செஞ்சிடுங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை. வீட்டோட வாசல் நிலப்படி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து ரெண்டு கார்னர்லேயும் கொஞ்சம் வந்து மஞ்சள் தூள் போட்டுருங்க. நான் போட்டிருக்கேன் பாருங்கள் இங்கே. அதே மாதிரியே ரெண்டு சைடும் போடுங்க. இதை டெய்லி போட்டாலும் சரி, ஓகேங்களா. அடுத்தது என்ன பண்ணுங்கன்னா, வீட்டோட நிலப்படிக்கு வந்து டெய்லியே பண்ணலாம். இது வந்து வார வியாழக்கிழமை அன்றைக்கி எஸ்பெஷலி பண்ணலாம். ஸ்ரீம்னு போடுங்க. மஞ்சள், சந்தனம், குங்குமம் எல்லாம் கலந்து நான் வச்சுருக்கேன். அதில் வந்து ஸ்வஸ்திக்கும் போடுங்க. வீட்டோட வாசல் நிலப்படிக்கு ரெண்டு பக்கமும் ஸ்ரீமு, ஸ்வஸ்திக், மஞ்சள், குங்குமம், சந்தனம் எல்லாமே நான் கலந்துருக்கேன். அதில் அந்த பட்டையோட பவுடர் கூட கலந்துருக்கேன். கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே நான் பொடிச்சு போட்டு கலந்து வச்சுருவேன். பச்சை கற்பூரம் எல்லாத்தையும் போட்டு கலந்து வச்சுருவேன். முக்கியமாக வந்து மஞ்சள் இருக்கணும். அது வியாழக்கிழமைக்கு மஞ்சள் கம்பல்சரி வேணும். அதனால் நான் எல்லா நாளுமே பண்ணுவேன். நீங்களும் அதை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து ரெண்டு அகர்பத்தி எடுத்து காமிச்சிடுங்க. நிலப்படிக்கு வந்து இது காமிங்க. இதை டெய்லி பண்ணலாம், வியாழக்கிழமை அன்றைக்கி பண்ணலாம், எப்படி வேணால் பண்ணலாம். டெய்லி பண்ணால் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா வந்து வீட்டுக்குள்ளே போயிட்டு என்ன பண்ணுங்கனாக்கா, அஞ்சு ரூபா காயின் ஒன்று எடுத்துக்கோங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை தான் இதை பண்ணணும். அஞ்சு ரூபா காயின் எடுத்துக்கோங்க. அது மேலே என்ன பண்ணுங்கன்னா, கொஞ்சம் மஞ்சளை இப்படி தூவி விடுங்க. தூவி விட்டுட்டு என்ன பண்ணுங்கள், அதை எடுத்து உங்களுடைய பணம் வைக்கிற பர்ஸ்லேயோ லாக்கர்லேயோ இல்லை கல்லாப்பெட்டிலேயோ வச்சுடுங்க. பணம் வந்து அபரிதமாக பெருகும்.
இன்னும் மேலே டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்கள். எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். பிரச்சனையை கண்டு பயந்து ஓட வேண்டாம். எந்த தவறான முடிவும் எடுக்க வேண்டாம். உங்கள் உங்களுக்கு ஏதாவது சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் வேணுமானா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அதோட உங்களுக்கு HERBAL PRODUCTS, தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு, இன்னும் வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது MANGU, ஃபேஸில் மங்குக்கு எதுக்கான உங்களுக்கு வேணுமானாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.